அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாத்தி கட்சி ஆஃபீஸுக்கு போகும்னு நினச்சா இங்கே வந்து கலகம் பண்ணியிருக்கே. ஆ? ஆமாம், என்ன மாமா சொன்னார்? அப்புறம் தங்கச்சி எப்படி இருக்க? நல்லா இருக்கேனே. அதானே பார்த்தேன். மாப்பிள்ள நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்னண்ணே திடீர்னு வந்திருக்கீங்க? என்ன பண்ணுறது, திடீர் திடீர்னு தானே ஒன்று ஒன்றும் நடக்குது. என்னண்ணே சொல்கிறீங்க? உங்களுக்கு விவரமாக சொன்னால் தான் புரியும்.
A few moments later.
இவ்வளோ நடந்திருக்கானே? ஆமாம் தங்கச்சி, என்னை மதிக்காத, என் பேச்சை கேட்காத அவனுக்கு என்னை மீறி நீ பொண்ணு கொடுத்தன்னு வச்சுக்கோ, நம்ம அண்ணன் தங்கச்சி பாசமே இல்லாமல் போயிடும், இல்லாமல் போயிடும், இல்லாமல் போயிடும். ஏன்னே மூணு வாட்டி சொல்கிறீங்க? இது முக்கியமான டைலாக்கு. எக்கோல மூணு வாட்டி சொன்னாதான் உன் மூளையில் ஏறும், அதுக்காக தான் சொன்னேன். ஆஹா, வாத்தி இங்கே வந்து எக்கோவில் பேசிட்டு போயிருக்கானே ஐயா. ஆ? இருக்கட்டும் இருக்கட்டும். மாமா, அம்சவல்லி என் மேலே உயிராக இருக்கா தெரியும்ல மாப்பிள்ள? அப்போ அம்சவல்லிக்கிட்டே பேசி பாருங்க. ஓகே மாமா, நான் அம்சவல்லிக்கிட்டேயே பேசிக்கிறேன். அம்சவல்லி தோப்புல இருக்கா, போய் பேசுங்க.
Later.
ஆஹா, மாமா சொன்ன மாதிரி அம்சவல்லி தோப்புல தான் நிற்கிறா. என்னது கோபமாக தாவணியோட முகனைய பிச்சுக்கிட்டே இருக்கா? என்ன அது, அம்சவல்லி முன்னாடி நாம் வந்து நிற்கிறோம், நம்மளை நிமிர்ந்து பார்க்காம கீழேயே பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் சேது வந்திருக்கேன் அம்சா. என்னது காது கேட்கலையோ? நான் சேது வந்திருக்கேன் தெரியுது. ஆஹா, என்னது குனிஞ்சுக்கிட்டே கோபமாக பதில் சொல்கிறா? ஏன் கையை பிடிக்கிறீங்க? முத நீ இந்த தாவணியை இழுக்கிறத நிப்பாட்டு, பேசு. என்ன பேசுறது? ஏன் நடந்தது எதுவுமே உனக்கு தெரியாதா? தெரியுமே. அப்போ அதை பற்றி பேசு. நாம் சேர்ந்தா அவங்க பிரிஞ்சிடுவாங்க. அதுக்காக மாமா சொல் பேச்சை நீங்கள் கேட்கணும். வேற மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் அவ்வளோதான். என்னது நம்ம வரிசையாக சொன்னால் சைலண்ட்டாக இருக்காரு? ஏண்டி பாசத்தை காரணம் காட்டி நம்மளை பிரிக்கிறான் அந்த வாத்தி. இங்கே பாருங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. என்னடி மரியாதை? ஆ? என் மனசையே பார்க்காத அந்த ஆளுக்கு மரியாதை வேற கொடுக்கணுமா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா, என் மாமனார். அதுக்காக அந்த ஆள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் நாட்டியம் ஆடணுமா? ஆ?
உனக்கு நான் பெருசா இல்லை மாமனார் பெருசா சொல்லுடி. உங்களுக்கு நான் பெருசா இல்லை உங்கள் பிடிவாதம் பெருசா? ஆஹா, பதிலுக்கு பதில் கேட்டு போடுறாள் ஐயா. ஏண்டி எல்லாருமா சேர்ந்து இந்த சேதுவுக்கே ஆட்டம் காட்டுறீங்களா? ஆ? காட்டுங்கடி காட்டுங்க. ஏண்டி அன்னைக்கு ஏன் பார்க்க வரலன்னு என் கன்னத்தில் பலார்னு ஒரு இழுப்பு இழுத்தியே, இப்போ என்னாச்சு உனக்கு? என்ன பயப்படுற மாதிரி அப்படியே பம்முற? ஆ? பதில் சொல்லுடி. உன்னால் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா நீ அவங்க பக்கத்து சாஞ்சிட்ட. அடி பாவி, உன்னையே நினச்சிட்டு இருந்ததுக்கு காலேஜ்லேயே எவ்வளையாச்சும் கரெக்ட் பண்ணியிருக்கலாம். பண்ண வேண்டியதானே? பேசுவடி, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. அம்சா அம்சான்னு உயிராக இருந்த பாரு, அதுக்கு இப்போ எனக்கே நீ சூடாக சம்சா கொடுக்குறியா? ஆ? என்ன பார்க்குற? இங்கே பாருடி, அசிங்கமாக இருக்கிறவனுக்கெல்லாம் அத்தை பொண்ணு, அழகாக இருக்கிறவனுக்கு தான் மற்ற பொண்ணுன்னு காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் அழகாக இருந்தும் அத்தை பொண்ணு ஒன்றை தாண்டி இந்த நிமிஷம் வரைக்கும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா புழுகுறான் பாரு. பாருங்க மாமா, சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் வாழ்க்கைங்கிறது கடைசி வரை சந்தோஷமாக இருக்கணும். சொந்த பந்தங்களோட சேர்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. அவங்கள பகைச்சிட்டு அனாதையாக வாழ்கிறது வாழ்க்கையே இல்லை மாமா. அப்போ உனக்கு சொந்த பந்தம் தான் பெருசு, அப்படி தானே? ஆமாம், முதல்ல மாமாவை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா என்கிட்ட வந்து பேசுங்க. என்னது சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கா? போடி போ, வாத்திய எப்படி வலிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.